ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு டெய்லர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புதுசாக தையல் கற்றுக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை ப்ளவுஸ் போடக்கூடிய பெண்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு ஒரு கஸ்டமர் புதுசாக வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளவுஸை கொடுத்தாங்க. நான் வந்து கேட்டு உங்களுக்கு வந்து கப் வந்து எந்த மாதிரி தைக்கணும்னு கேட்டதுக்கு, ஐயோ நார்மலாகவே வச்சுருங்க, உருண்டையாக இருக்கணும், சேரீ கட்டும் பொழுது குத்துற மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி தைச்சிருங்க அப்படின்னு அந்த கஸ்டமர் சொன்னாங்க. ஓகே, நான் வந்து கே எல்லா கஸ்டமர்கிட்டையும் கேட்கக்கூடிய கொஸ்டினை தான் நான் கேட்டேன். ஏன்னா சில பேர் வந்து ஷார்ப்பாக போடுவாங்க, சில பேர் நார்மலாக போடுவாங்க, சில பேர் வந்து உருண்டையாக போடுவாங்க இல்லையா? அதில் நீங்கள் எந்த மாதிரி போடுவீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே நான் அது மாதிரி தைக்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை எனக்கு சேரீ கட்டும் பொழுது உருண்டையாக இருக்கணும், ஷார்ப்பாக குத்துற மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி தைச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க சொந்தக்கார வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம் நடந்துச்சா, அந்த விசேஷத்தை பற்றி என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்காக விசேஷத்தை பற்றி என்கிட்ட சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணும் மாப்பிள்ளைக்கும் பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போயிருந்தாங்களாம். அந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்கலையாம். எதுனாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணு போட்டிருக்கக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருந்தனால அந்த சேரீக்கும் அந்த ப்ளவுஸுக்கும் கொஞ்சம் கூட செட்டே ஆகலையாம். பார்த்துட்டு எனக்கு பொண்ணை பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்மளே எத்தனை பொண்ணு பார்க்குற இடத்துக்கெல்லாம் நம்ம போயிருக்கோம். ஆண்கள் வந்து எப்போதுமே மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் பார்த்த பொழுது எனக்கு பொண்ணை பிடிக்கல, எனக்கு வேணாம் வேணான்னு சொல்லிகிட்டே சங்கடப்பட்டுக்கிட்டே வெளியில் போயிட்டாங்களாம். அப்போ வந்து அவங்க மாப்பிள்ளையோட சுற்றி அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து கேட்டப்ப ஏன் பொண்ணை பிடிக்கல, பொண்ணு நல்லா தானே இருக்காங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை அந்த ப்ளவுஸ் போட்டிருக்கும் போதே நல்லாவே இல்லை, பொண்ணோட மார் மார்பு பகுதி வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டே அந்த மாப்பிள்ளை வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஸில் இருந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் சைடு இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி எதுக்காக பொண்ணை பிடிக்கலையான்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி மேட்டர், சின்னதாக அந்த ப்ளவுஸோட கப்பகுதி வந்து அவங்களுக்கு சின்னதாக இருக்கனாலயா அதனால இந்த மாப்பிள்ளைக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட அந்த பையன் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ லேடிஸாக இருந்தாலுமே கூட ஒரு பொண்ணு வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா நச்சுன்னு போட்டிருந்தா பரவாயில்ல, அந்த பொண்ணு எங்கேதையும் ப்ளவுஸ் தைக்கும்னே தெரியல, இவ்வளோ அழகாக நச்சுன்னு போட்டிருக்காங்களே அப்படின்னு தான் எல்லாருமே நினப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கல்யாணம் ஆகுறவங்களா இருக்கட்டும், இல்லை புதுசாக கல்யாணம் ஆனவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே சேரீ வந்து அப்படியே குட்டி குட்டி ஃப்ளீட்டாக தான் எடுத்து கட்டுறாங்க. அந்த காலத்தில் மாதிரி பெரிய பெரிய மடிப்பாவாக வச்சு கட்டுறாங்க. சின்ன சின்னதாக கட்டும் பொழுது அப்போ அந்த ப்ளவுஸ் வந்து நச்சுன்னு போடணுமா இல்லையா? ப்ளவுஸில் கவரக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்பகுதி தாங்க. இந்த கப்பகுதி ஒழுங்காக தைக்கலை அப்படின்னா எந்த சேரீயாக இருந்தாலுமே அந்த ப்ளவுஸ் போடவே பிடிக்காது. அந்த மாதிரி தான் அந்த பையனுக்கு அந்த பொண்ணை பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிகிட்டே போயிட்டாங்க. இந்த தைக்க வந்த கஸ்டமர் ஏன்ட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு தச்சிடாதீங்க, எனக்கு ப்ளவுஸ் வந்து சேரீ கட்டுனா குத்துற மாதிரிலாம் இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் நான் கேட்டேன், அந்த பொண்ணு அந்த பொண்ணோட ப்ளவுஸ் இருந்தால் நீங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லி அவங்களும் வீட்டுக்கு போயிட்டு எனக்காக அந்த ப்ளவுஸை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸை அளந்து பார்த்த பொழுது மார்பு சுற்றளவு எவ்வளவுன்னு அளந்து பார்த்தம்போது கரெக்டான சைஸில் தான் இருந்துச்சு, முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறுங்கும் பொழுது மார்பு பகுதி எல்லாமே நார்மலான சைஸில் தான் இருக்கும். அப்புறம் செக் பண்ணி அந்த ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்த போது தான் அந்த கப்பகுதியில் அந்த மெயின் டாட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருந்துச்சு. எதுக்காக நம்மளுக்கு வந்து மார்பகம் நார்மலான அளவில் இருந்தாலுமே கூட நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம டாட் வந்து கரெக்டாக பிடிக்கணும். இப்போ வந்து டாட் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய மார்புக்கு உருண்டையான கப் தச்சு போட்டாலே அழகாக இருக்கும். அப்படி இல்லாட்டினா நார்மல் கப் தச்சு போட்டாலே கூட அழகாக இருக்கும். உருண்டையான கப் தச்சு போட்டாலே நம்மளுக்கு வந்து அந்த பகுதி பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக தெரியும். இருக்க வேண்டிய மார்பகத்தையே இந்த ஷார்ப்பாக தச்சனாலேயே இருக்கிற மார்பகம் கூட சின்னதாக இருக்கிற மாதிரியே ஆகி போயிருச்சு அந்த மெயின் டாட்டை அந்த மாதிரி தச்சனால. அப்புறம் நான் வேணால் ஒரு துணி கொடுங்க, நான் வந்து இதே சைஸில் உருண்டையான கப்பில் நான் ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு தச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்த போது அவங்க வீட்டில் இருந்த ஒரு ப்ளவுஸே கொண்டுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி முப்பத்தி ஆறு சைஸுக்கு உருண்டையான கப்பில் ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுத்தேன். பார்ட் டூவில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.